ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வேகன்சி வந்திருக்கு. அதில் நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்லேருந்து பாருங்கள், Railway recruitment போர்ட்லேருந்து அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த் உங்களுக்கு லெவன்த் மே வந்து இருந்துச்சு. இப்போ வந்து டேட் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு ஒன் வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நைன்டீன்த் மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. டேட் வந்து ஒன்று இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு வந்து பாருங்கள், சேலரி வந்து நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஸ்டார்டிங் சேலரிக்கே உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து என்னன்னா, ஸோ நீங்கள் ஸ்பெட்ஸ் போட்டுருக்கூடாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஸோ லாசிக் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது. இவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஸோ ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்கு, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பெட்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டுருக்கூடாது. அதே மாதிரி வந்து ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது, அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ மொத்தம் வேகன்சி வந்து பாருங்கள், ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வேகன்சி வந்திருக்கு. இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தனியாக வேகன்சி இருக்குது, அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அதையுமே இதில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது lower limit of date of பர்த்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த டேட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், பதினெட்டுலேருந்து முப்பது வயசு நான் சொன்ன பற்றில, அதில் you are கேட்டகரியில் வரீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு ஸோ பிஃபோர் முன்னாடி நீங்கள் பிறந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஓபிசியாக இருந்தால் தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் தான் நீங்கள் பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தொண்ணூறுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்தவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இங்கே டேட் ஆஃப் பர்த்தே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து S C, S T, ex serviceman, female category, transgender இவங்க எல்லாத்துக்குமே வந்து இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா, நீங்கள் first stage C B T exam attend பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே மீதி இருக்கிற கேட்டகரிக்கு இருக்கிறவங்க வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் பே பண்ணுவீங்க. அவங்களுக்கு வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குமே சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் அந்த ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் சிபிடிலே வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஸ்டேஜ் சிபிடிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அதுக்கான சிலபஸ்மே வந்து கீழே இருக்குது. செகண்ட் ஸ்டேஜ் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க, சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ரெலவெண்ட்டான சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும். How to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு லிங்க் ஒன்றும் ஆக்டிவிட்டியில் தான் இருக்குது. ஸோ லிங்க் ஒன்று ஆக்டிவ்ல தான் இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நைன்டீன்த் மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து பார்த்தோன்னா சென்னை ஆர்ஆர்பியில் தான் வந்து வருவோம். ஸோ சென்னை ஆர்ஆர்பிக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேகன்சி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறதையுமே வந்து நான் காமிக்கிறேன். இங்கே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ க இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு வந்து ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து நீங்கள் ஃபிட்டரோ, எலக்ட்ரிஷனோ, இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டோ, அதுக்கப்புறம் மெக்கானிக்கோ, ஸோ மெயின்டெனன்ஸோ, மெக்கானிக்கு, அதுக்கப்புறம் ரேடியோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒயர்மேனு, டிராக்டர் மெக்கானிக் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் இந்த மாதிரி முடிச்சவங்க. அப்படி இல்லைன்னா ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சவங்களுமே இதுக்கு எலிஜிபிள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள், நம்ம வந்து பார்த்தோன்னா சதர்ன் ரீஜன் அவங்க வந்து சென்னையில் வந்து வருவோம். ஸோ சென்னை ஆர்ஆர்பியில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் சென்னைக்கு மட்டும் வந்து பாருங்கள், உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ சதர்ன் ரீஜன்னா சென்னைனா சென்னையில் மட்டும் போஸ்டிங் இருக்காது, தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். சென்னைங்கிறது வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒரு ரீஜன் மாதிரி தான் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஸோ இதில் நீங்கள் கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.